பிச்சைக்காரர்கள், கால் ஊனமுற்றவர்கள், புற்றுநோய் உள்ளவர்கள், மார்பக புற்றுநோயாளர்கள், பாலூட்டும் தாய்மார்கள், இரவை கண்டு அஞ்சுகிறவர்கள் மற்றும் தொழுநோயாளர்கள் எல்லாருக்கும் பாதுகாவலராய் விளங்குகின்றவர். வாழ்நாளெல்லாம் கடுமையான துறவு வாழ்வு வாழ்ந்தவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித ஜைல்ஸ். செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித ஜைல்ஸ்? கிரீஸ் நாட்டில் உள்ள ஏதென்ஸில் ஏறக்குறைய அறுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு பிறந்தவர் ஜைல்ஸ். சிறு வயது முதலே தம்முடைய வாழ்வின் பொருளையும் பிறப்பின் மேன்மையும் உணர்ந்தவர். தூய வாழ்வு வாழ முடிவெடுத்தார். தம்முடைய சொந்த ஊரில் இருப்பது இதற்கு தடையாக இருக்கும் என கருதி கால் பகுதிக்கு சென்றார். அங்கு ஆரம்பத்தில் ரோன் நதியின் முகத்துவாரத்தில் தங்கியிருந்தார். பிறகு அங்கிருந்து கார் நதிக்கரைக்கு சென்றார். இறைவனிடம் தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் ஒப்படைத்து புனிதராய் வாழ்ந்தார். பால் கொடுத்த மான். ஜைல்ஸின் மேன்மையும் புனிதத்தையும் உணர்ந்த மக்கள் இவரை நோக்கி அணி அணியாக திரண்டு வர ஆரம்பித்தார்கள். தனிமை விரும்பியான ஜைல்ஸ் அங்கிருந்து புறப்பட்டு நிமஸ் அருகில் இருந்த வனப்பகுதிக்குள் சென்றார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த வனத்திற்குள் அமர்ந்து இறைவனுடன் தனித்திருந்தார். பெண் மான் ஒன்று இவருக்கு உற்ற தோழனாக விளங்கியது. அந்த பெண்மான் இவருக்கு பால் கொடுத்ததாகவும் அதன் உதவியோடு பல ஆண்டுகள் தவத்தில் தொடர்ந்து இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அரசனின் நட்பு. ஒரு முறை வசிகோத்ஸ் நாட்டுடைய அரசன் வம்பா வேட்டையாட காட்டிற்கு வந்தான். வந்தவன் அந்த பெண் மானை கண்டான். விரட்டிச் சென்றான். முனிவரான ஜைல்ஸிடம் அந்த மான் தஞ்சம் புகுந்தது. இதை அறியாத அரசன் அம்பு எய்தான். அம்பு முனிவரை தாக்கியது. உண்மை அறிந்த அரசன் முனிவரிடம் மன்னிப்பு வேண்டினான். அவருடைய தனிமை தவத்தின் ஆற்றலையும் அளப்பரிய வல்லமையும் உணர்ந்தான். தம்மோடு வந்திருக்க பணித்தான். மேலும் தேவையான அனைத்து வசதிகளையும் செய்தர ஒப்புதல் அளித்தான். இந்த உல்லாச வாழ்வில் சிக்கிவிடாதபடிக்கு ஜைல்ஸ் அனைத்து சோதனையிலிருந்தும் தன்னை காத்து கொண்டார். துறவு மடங்கள் துவங்குதல். தன்னோடு வர ஜைல்ஸ் மறுத்துவிட்டதை குறித்து வருந்திய அரசர் ஒரு சில சீடர்களையாவது சேர்த்துக்கொண்டு தவ வாழ்வு வாழும்படி கேட்டார். முனிவரும் சம்மதிக்க துறவு மடம் ஒன்று கட்டப்பட்டது. புதிய துறவு குழுமம் உதயமானது. அவர்கள் தங்களுக்கென புதிய ஆசீர்வாதப்பரின் விதிமுறைகளை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். விண்ணக பிறப்பு. ஜைல்ஸ் ஏறக்குறைய எழுநூற்றி பத்தாம் ஆண்டு இறந்தார். மத்திய காலத்தில் இவருடைய மீதான பக்தி வேகமாக வளர்ந்தது. பிச்சைக்காரர்கள், கால் ஊனமுற்றவர்கள், புற்றுநோய் உள்ளவர்கள், மார்பக புற்றுநோயாளர்கள், பாலூட்டும் தாய்மார்கள், இரவை கண்டு அஞ்சுகிறவர்கள் மற்றும் தொழுநோயாளர்கள் எல்லோருக்கும் பாதுகாவலராய் இருந்து எண்ணற்ற புதுமைகளை வாரி வழங்கினார். எனவே இவரை குறித்த பக்தி பரவியது. இவருடைய கல்லறை நோக்கி திருப்பயணிகள் சாறை சாறையாக வர ஆரம்பித்தார்கள். பிரான்ஸ், ஜெர்மனி, போலந்து மற்றும் ஹங்கேரி நாடுகளில் பல்வேறு ஆலயங்களும் துறவு மடங்களும் இவருடைய பேரில் எழுப்பப்பட்டன. ஆமேன்.